Hello viewers, welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல eleventh ஸ்டாண்டர்ட் நியூ புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பிள்ளைக்கூடம் அப்படிங்கிற கவிதையும் அதற்கான பொருள் என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். இந்த பிள்ளைக்கூடம் அப்படிங்கிற கவிதையை இயற்றியவர்கள் யார் அப்படின்னா ra meenakshi அவர்கள். சோ இவர்கள் தொடர்பான செய்திகளை நம்ம T N P S சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா படிக்கணும். Because Tamil பாடப்பகுதியில பகுதி ஈல உங்களுக்கு ra meenakshi தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லி சிலபஸ்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இவரை பத்தி கவர் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு லெசன் தான் நம்மளுக்கு நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் இருக்கு. இது இல்லாம eleventh அட்வான்ஸ்டு தமிழ் புக்ல அங்கங்க ஒரு சில லைன்ஸ் எல்லாம் இருக்கும், அது நம்ம வந்து தனியா பாத்திரலாம். ஓகேங்களா? சோ இந்த பிள்ளைக்கூடம் அப்படிங்கிற கவிதையின் கீழே என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கடுத்து ra meenakshi தொடர்பான செய்திகளை பார்க்கலாம். இளமையின் சிறகை முறிக்காத இனிய சூழலில் பிள்ளைகளுக்கு பிடித்த பள்ளிக்கூடம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற ஒரு கனவு அனைவருக்கும் இருக்கும். அதாவது ஒரு குழந்தைகளுடைய இளமையில இளமை பருவத்துல அவங்களுடைய சிறகை யாரும் முறிக்கலாம் மாட்டாங்க. அவங்களுடைய இஷ்டத்துக்கு போல அவங்க சிறகை விரித்து சந்தோஷமா மகிழ்ச்சியோட இருப்பாங்க. அப்படி அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பள்ளி பள்ளிக்கூடம் தான். சோ அந்த பள்ளிக்கூடமானது எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். சோ அந்த கனவை ஒரு ஓவியர் நினைச்சா வரைஞ்சு காட்டிட முடியும். அதே மாதிரி ஒரு பாடகர் நினைச்சாருன்னா அந்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த கனவை பாடி காட்டிட முடியும். அதே மாதிரிதான் இங்க ஒரு கவிஞர் அந்த பள்ளிக்கூடமானது எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு ஒரு கவிதையா. அதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? சொந்த மொழி கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து போய்விட்டது. இங்கே ஐம்பது ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? அதாவது சொந்த மொழியில் அப்படின்னா தாய்மொழியில் அப்படின்னு அர்த்தம். தாய்மொழியில் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளுடைய தாய்மொழியில கத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா அதை நம்மளால கத்துக்க முடியும். அண்ட் நிறைய விஷயங்கள் அதை பத்தி தேடுதலுக்கான ஒரு ஆஹ் உந்துதலையும் அந்த தாய்மொழியானது நம்மளுக்கு கொடுக்கும். சோ அதான் அப்ப சொந்த மொழியில கற்றுக்கொள்ளக்கூடியதுதான் ஒரு இனிமையான ஒரு செயல். சோ அந்த மாதிரி அந்த சொந்த மொழியில சொல்லி கொடுக்குறாங்க, அதுல எனக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் கத்துக்க முடியுது, அப்ப எனக்கு மிக பிடித்து போய்விட்டது இந்த பள்ளிக்கூடம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மரத்தடியில, அதாவது பள்ளிக்கூடங்கள்ல அங்கங்க மரங்கள் இருக்கும். மதிய வேளைகள்ல மரத்தடிகள்ல உட்கார்ந்து படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலுமே இருக்கும். சோ அப்படி இங்கே ஐம்பது ஆண்டு வேண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? அதாவது ஐம்பது ஆண்டு வயதா இருக்கக்கூடிய ஒரு வேப்ப மரமானது கோடை காலத்திலே அந்த பூக்கள் எல்லாம், கோடை காலத்துல பூக்கள் நிறைய இருக்கும். சோ அந்த பூக்கள் எல்லாம் கீழே கொட்டும் பொழுது அதற்கு கீழே உட்கார்ந்து அமர்ந்து படிக்கக்கூடிய எங்களை அந்த பூக்களை எல்லாம் என்ன சொல்வார்கள்? எதற்காக அப்படின்னா கணிதத்தை கற்றுக்கொள்வதற்காக அப்படின்றதா இதுல இன்டைரக்டா. ஓகேங்களா? சோ அப்ப பள்ளிக்கூடத்திற்கு நாம் சென்று கல்வியை கற்க வேண்டும். கணிதம், அறிவியல் போன்ற அறிவினை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சோ அதை எப்படியெல்லாம் எங்களுக்கு இனிமையான வழியில சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. சோ அப்ப அந்த வேப்ப மரத்துல இருந்து உதிரக்கூடிய அந்த பூக்களை எண்ணுவது ஒரு எளிதான செயல், குழந்தைங்களுக்கு பிடிக்கிற ஒரு செயல். சோ அந்த மாதிரி எங்களை எண்ண சொல்லி எங்களுக்கு கணிதத்தை கற்றுத் தருகிறார்கள். வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்க சொல்கிறார்கள். அதாவது வேலியில அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கருங்கலால் ஆன அந்த வேலியினிலே வந்து அமரக்கூடிய ஒரு ஓணானின் ஓணானானது எவ்வளவு நேரம் அந்த இடத்தில் தியானிக்கின்றது அப்படின்றத கணக்கிட சொல்கிறார்களாம். சோ அப்படிப்பட்டது அப்படின்றாங்க. அடுத்தது, வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்க சொல்கிறார்கள். அதாவது ஒரு வெட்ட வெளியில ஒரு தட்டு ஆளான ஒரு கூடையில சர்க்கரை, அதாவது நிறைய மிட்டாயி சர்க்கரை பண்டங்கள் எல்லாத்தையும் வைக்கிறாங்களாம். எப்படி ஒரு தட்டில் அந்த சர்க்கரை பண்டங்கள் எல்லாம் வைத்து கொண்டு போய் ஒரு வெட்ட வெளியில வச்சா எங்க இருந்துதான் எறும்புகள் வரும்னே தெரியாது, அந்த அளவுக்கு எறும்புகள் வருமா. சோ அப்படி வரக்கூடிய அந்த எறும்புடைய வேகம் என்ன அப்படிங்கிறது, அந்த எறும்பு எவ்வளவு வேகத்துல நம்ம வச்சோம்னா அந்த அந்த இடத்துக்கு வந்து சேருது. சோ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதனுடைய வாழ்க்கை பற்றியவற்றையும் அதனுடைய அறிவியல் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சயின்ஸை பத்தியும் நம்ம கத்துக்கணும் அப்படின்றாங்க. அதான் சோ வேகத்தை அளக்க சொல்கிறார்கள். பிசிக்ஸையும் மேக்ஸையும் சயின்ஸையும் இந்த முறையில எளிமையாக கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்திற்கு நான் போக வேண்டும் அப்படின்றாங்க. மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்டரங்க நடுமேடையில் வீழ்ந்து வழியும் துளிகளின் வடிவத்தை ஓவியமாய் தீட்ட செம்மண்டாலும் வண்ணக்குச்சிகளும் தருகிறார்கள் அப்படின்றாங்க. அதாவது ஒரு மழை பெய்யுது அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய அந்த வட்ட வடிவிலான அரங்கு, அதாவது எல்லா ஸ்கூல்லயுமே வந்து ஒரு அரங்கம் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க, கலை அரங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு வெட்ட வெளியில ஒரு சின்ன ஒரு மேடை மாதிரி அமைச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மேடையின் மீது மழை பொழியும் பொழுது அந்த மழை நீரானது வழிந்து ஒழுகும். அப்படி ஒழுகும் பொழுது அதோடைய வடிவத்தை பார்த்து அதனை வைத்து ஓவியமாக தீட்டச் சொல்வார்களாம். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வெறும் கணிதம் அறிவியலை மட்டும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த கல்விக்கூடம் இல்லாமல் பல கலைகளையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாகவும் அந்த பள்ளிக்கூடமானது அமைகின்றது அப்படின்றாங்க. எப்படி நீங்கள் வரையக்கூடிய அந்த ஓவியத்திலே வண்ண குச்சிகளை கொண்டு வண்ணம் தீட்டுங்கள்னு அந்த வண்ண குச்சிகள் தராங்களோ அந்த மாதிரி நீங்கள் இங்க படிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில வண்ண குச்சிகளால் வண்ணம் தீட்ட வேண்டும், அதற்காகத்தான் நீங்கள் கல்வியை கற்கிறீர்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? சோ அப்ப ஒரு பள்ளிக்கூடத்துல நம்ம என்னென்ன கல்வி கற்போம்? கணிதம் கற்போம், அறிவியல் கற்போம், அது மட்டும் இல்லாம பல ஓவிய கலைகளையும் கற்போம். சோ அப்படி ஓவிய கலைகளை கற்கும் பொழுது அதற்காக வண்ணம் தீட்டுவதற்காக வண்ண குச்சிகளையும் அவர்கள் தருகிறார்கள். அந்த வண்ண குச்சிகள் எப்படி அந்த ஓவியத்திற்கு ஒரு வர்ணத்தை கொடுக்கின்றது, ஒரு அழகான உருவத்தை கொடுக்கின்றதோ, அது போல நாம் இந்த பள்ளிக்கூடத்திலே கற்கின்ற இந்த கல்வியானது, அறிவானது நம்மளுடைய வாழ்க்கையிலும் வண்ணம் தீட்டுவதாக அமையும் அப்படின்றாங்க. அடுத்தது, காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமாம், மாமர குயிலுடன் இசைக்க வேண்டுமாம், வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடித் திரிய வேண்டுமாம் அப்படின்றாங்க. அதாவது காலை நேரங்களிலே நாம் வந்து மயிலுடன் நடக்க வேண்டுமாம், அதாவது காலையில வந்து நடைபயிற்சி மேற்கொள்ளணும் அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அப்ப காலையில மயில்களோட அந்த இயற்கையோட இருந்திருக்கக்கூடிய அந்த மயில்களோட நடந்து போகணும். அது மட்டும் இல்லாம மாமரத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த குயில் பாடும் பொழுது நம்மளும் பாடணும். சோ இதன் மூலமா இசைக்கலைகளை வந்து கற்றுக்கொள்ளலாம். வண்ணத்து பூச்சிகள் பறந்தவுடன் ஆடி திரிய வேண்டும். வண்ணத்து பூச்சிகள் எப்படி பறக்குமோ அந்த மாதிரி ஒரு இடத்துல மட்டும் இல்லாம பல்வேறு இடங்களுக்கு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போகும் பாருங்க. சோ அந்த மாதிரி குழந்தைகளாகிய நீங்களும் உங்களுடைய சிறகை விரித்து ஆட வேண்டும். இந்த இளமை பருவத்தினை இன்பமாக கழிக்க வேண்டும். அந்த இன்பத்திலே கல்வியையும் சேர்த்து கற்க வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான செயல்களையும் செய்ய வேண்டும் அப்படின்றாங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னா என்னது? காலையும் மாலையும் என்ன பண்ணணும்? நடைப்பயிற்சி இருக்கணும். சோ அதுதான் வந்து உடல் ஆரோக்கியத்திற்கானது. சோ அப்படிப்பட்ட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தையும் சுத்தம் சுகாதாரத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த பள்ளிக்கூடமானது இருக்கும் அப்படின்றாங்க. மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடிவிட வேண்டுமாம், குறுஞ்செடிகளுக்கு உற்சாகமாய் பேச வேண்டுமாம். சாயந்தரம் அப்படியே ஸ்கூலை முடிச்சுட்டு வரும் பொழுது அந்த இயற்கை அப்படியே அந்த வெயில்ல காஞ்சு போய் ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கும். சோ அப்படி இருக்கும்போது அந்த இல இலை தழைகளை எல்லாம் அப்படியே வருடி விட்டு கொண்டு அதுகிட்ட அப்படியே பேசிக்கிட்டே வரணுமா. நம்மளுடைய நண்பர்களோட சேர்ந்து கொண்டு உற்சாகமாக அந்த மாலை நேரங்களிலே செல்ல வேண்டுமாம். இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள்? சோ இப்படிப்பட்ட ஒரு பள்ளியில என்னை சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள்? தாய்மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான் அப்படின்றார். அதாவது தாய்மொழியில த கல்வியை கற்றுக்கொண்டு அறிவை வளர்த்து கொண்டு யாதும் ஊரென, அதாவது நான் எங்கு சென்றாலும் அது என்னுடைய ஊர் அப்படின்னு சொல்லும் அளவிற்கு நான் அறிவு பெற்றவளாக திகழ வேண்டும். சோ இந்த உலகில் அந்த அப்படிப்பட்ட ஒரு உறவினை நான் பெற வேண்டும் என்று, அதாவது எந்த இடங்களுக்கு சென்றாலும் நான் கற்ற கல்வியானது எல்லா இடமும் உனக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நான் கல்வி அறிவை பெற வேண்டும். சோ அதற்கு இப்படிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடமானது எனக்கு வேண்டும். அதற்காக இப்படிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்தில் என்னை பெற்றவர்கள் சேர்ப்பார்களா அப்படின்னு சொல்லி இந்த க கவிதையை நிறைவு செய்யறாங்க. ஓகேங்களா? சோ இதுல வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்கூல்னா எப்படி இருக்கணும், இந்த ப பூக்களை எண்ணக்கூடியதாக, அடுத்தது இந்த ஓணானோட ஓணான் எவ்வளவு நேரம் தியானிக்குதுங்கிறத கணக்கிடக்கூடியதாக, அது மட்டும் இல்லாம ஒரு எறும்புடைய வேகம் என்ன, மழை பொழியும் பொழுது அந்த மழையுடைய அழகை பார்த்து ஒரு ஓவியமாக வரைகிறது, அதற்கு வண்ணம் தீட்டுறது, உடல் ஆரோக்கியத்திற்காக நடைபயிற்சி மேற்கொள்ள சொல்லக்கூடியது. சோ இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு சின்ன வயசுல இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது இயற்கையா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்த பார்த்து நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப எளிமையாக நம்மளுக்கு அந்த பாடமானது புரிந்துவிடும். சோ அப்படி எளிமையாக கல்வியை கற்று தரக்கூடிய ஒரு இடத்தில் தான் நான் பள்ளி, அந்த பள்ளியில் தான் நான் சேர வேண்டும் அப்படின்னு இவர்கள் நினைக்கிறாங்க. ஓகேங்களா? சோ எப்படி பாருங்க, கணிதத்தையும் அறிவியலையும் அவங்களுக்கு கத்துக் கொடுக்குறாங்க. கணிதம், அந்த பூக்களை எண்ணுவதன் மூலமாக அவர்களுக்கு கணிதம். அடுத்தது வேகத்தை அளப்பதன் மூலமாக கணிதமும் அறிவியலும் கற்றுக் கொடுக்கிறார்கள். தியானிக்கக்கூடிய நேரத்தை குறித்து வைப்பது, அதுலயும் ஒரு கணிதம் இருக்கின்றது. சோ இந்த மாதிரி பல விஷயங்களை இயற்கையான முறையோடு சேர்த்து நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த ஒரு இடமாகத்தான் அந்த பள்ளிக்கூடமானது இருக்க வேண்டும் அப்படின்றாங்க. இங்க மீனாட்சி அவர்கள் குறித்த குறிப்புகள் கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுத தொடங்கி நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனை புல், ஆஹ் உதயநகரிலிருந்து கொடிவிளக்கு உள்ளிட்ட கவிதை தொகுப்புகளை படைத்துள்ளார். இவர் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஆரோவில்லில் வாழ்ந்து வருகிறார். ஆசிரியர் பணியிலும் கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு கொண்டவர். கொடிவிளக்கு என்னும் நூலிலிருந்து இந்த கவிதை எடுத்தாளப்பட்டது. அதாவது பிள்ளைக்கூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளிக்கூடம் உடைய ஒரு கனவாக இருக்கக்கூடியது பற்றி இந்த கொடி விளக்கு அப்படிங்கிற நூல்ல இருந்து இந்த பாடல் அமைந்திருக்கு. ஓகேங்களா? சோ இவங்க வந்து பாண்டிச்சேரி ஆரோவில் இவங்க ஒரு ஆசிரியராகவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிராம மேம்பாட்டாளராகவும் இருக்காங்க. அந்த ஆரோவில்ல ஒரு கம்யூனிட்டி, இந்தந்த வேலையை இவங்க இவங்க எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொடுத்திருப்பாங்க. சோ அந்த மேம்பாட்டிற்கான ஒரு இதாகவும் இருக்கிறார்கள் இவர்கள் அப்படின்றாங்க. சோ இவர் எழுதிய நூல்கள், கவிதை தொகுப்புகள் எல்லாமே இங்க கொடுத்திருக்காங்க. இதையும் பாத்துக்கோங்க. சோ இதுதான் ra meenakshi அவர்கள் குறித்து நம்முடைய ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடியது. இதை தாண்டி நீங்க, அதாவது இவங்களை பத்தி அதிக அளவு தகவல்கள் இல்ல, ஓரளவுக்கு தான் இருக்கும். இதை தாண்டி ஒன் ஆர் டூ பாயிண்ட்ஸ் வந்து உங்களுடைய கவர்மெண்ட் மெட்டீரியல்ல கொடுத்திருப்பாங்க. அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? For more videos, stay tuned with Be A Book. Thank you.